வடகிழக்கு பருவமழைக்கு முன்னதாக அனைத்து மழைநீர் வடிகால் பணிகளையும் முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். நீர்வளத்துறையின் சார்பில் ஆலந்தூர் மண்டலம் மணப்பாக்கம் அருகில் உள்ள அடையாற்றில் 24 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மியாட் பாலம் முதல் விமான நிலையம் வரை மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆற்றின் கரையை பலப்படுத்துதல் மற்றும் வெள்ள தடுப்புச் சுவர் கட்டும் பணியினை தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழைக்கு முன்னதாக அனைத்து மழைநீர் வடிகால் பணிகளையும் முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார்.
வர காலங்களில் இந்த மாதிரி மழை பெய்யும் போது பொது மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது. சாதாரண மழை இருக்கும் போது அதுக்கு சென்னை மாநகராட்சி, நீர்வளத்துறை, நெடுஞ்சாலைத்துறை எல்லா துறை ஒன்றா இணைந்து ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அந்த பணி தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். காரணமாக இங்கே பார்த்தீங்களா, அடையார் ரிவரில் இப்போது அந்த நெய்வேலி காட்டாமணி அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டுருக்காங்க. எங்கெங்கே அந்த சில்ட்டு டெப்ரிஜ் இருக்குது, குப்பை இருக்குது, அந்த ரிவர்லேருந்து அந்த டீசில்ட் பண்ணிட்டுருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம், அந்த பணி பண்ணிட்டுருக்காங்க. சென்னை மாநகரத்துக்கு மட்டும் இல்லை, மற்ற மாநிலத்தில் உள்ள மற்ற பகுதியிலும் இதை கிளியர் பண்ணோம். அதை ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர்களோட கூட்டம் போட்டுட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஒர்க்கும் அவங்க பண்ணிட்டுருக்காங்க.
சென்னை மாநகர பகுதிகளில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக இன்று மாலை சிறப்பு கூட்டம் நடைபெறவுள்ளதாக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.